நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவர் முதலில் சிறியதாக மளிகை கடை ஒன்றை ஆரம்பித்தார். பின்பு ஜுவல்லரி ஷாப், ஹோட்டல், துணிக்கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் என வளர்ந்து மிகப்பெரிய தொழிலதிபர் ஆனார். ஒரு நாள் இரவு அவர் வீடு திரும்பிய போது மணி பனிரெண்டை தாண்டி இருந்தது. வழக்கமாக அவரை எதிர்கொண்டு அழைத்திருக்கும் அவர் மனைவி அன்றைக்கு இல்லை. வீட்டு பணியாளர்தான் கதவை திறந்தார். அவர் முகக்குறிப்பு உணர்ந்தது. அந்த பணியாளர் சொன்னார், ஐயா, அம்மாவுக்கு திடீர்னு மயக்கம் வந்துடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தாங்க. ரூமில் தூங்குறாங்க. ஏன், என்னாச்சு? ப்ரெஷர் என்று டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனால் பயப்பட தேவையில்லையாம். மருந்து மாத்திரை சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடுன்னு சொன்னாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே? நிறைய தடவை உங்கள் பெரிய பையன் ஃபோன் பண்ணாராம், நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருந்தா சொன்னார். அப்போது தான் அவருக்கு ஒரு மீட்டிங்க்காக இரவு எட்டு மணிக்கு தன் மொபைல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்தது நினைவுக்கு வந்தது. அவர் தன் மனைவி படுத்திருந்த அறைக்குள் அவசரமாக நுழைந்தார். அங்கு அவர் மனைவி ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். அவர் மனைவியின் தலையை வருடி கொண்டிருந்தார். ச்சே, இவளை கவனிக்காமல் விட்டு விட்டுமே என்கிற வருத்தம் அவருக்கு மனதில் தோன்றியது. அவர்களுக்கு திருமணமாகி இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ந்திருந்த நாட்கள் எல்லாம் நினைவுக்கு கொண்டு வர முயன்றார் அவர். அவர் நினைவுக்கு வந்தது மிக மிக சொற்ப தினங்களே. தன் மனைவியின் பக்கத்தில் இப்படி நெருக்கமாக வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டதே என்பதை நினைத்து அவருக்கு திடுக்கென்று தூக்கி போட்டது. அறையை விட்டு வெளியே வந்தார். அடுத்த அறை கதவை திறந்து பார்த்தார். இரு மகன்களும் படுக்கையில் படுத்திருந்தார்கள். சத்தம் இல்லாமல் கதவை மூடினார். மாடியிலிருந்து தன் அறைக்கு போவதற்காக படிகள் ஏறினார். ஐயா, சாப்பிட ஏதாவது வேணுமா? பணியாளர் கேட்டான். வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவர் தன் அறைக்குள் நுழைந்து கதவை சாத்தி கொண்டார். உடையை மாற்றிக்கொண்டு கட்டிலில் அமர்ந்தார். இவ்வளவு சம்பாதித்து என்ன பிரயோஜனம்? நாம் யாருக்காக வாழ வேண்டும்? பிள்ளைகள், மனைவி, இவர்களுக்கு கூட நேரத்தை செலவழிக்க முடியாமல் அப்படி என்ன பிஸ்னஸ்? என்னென்னவோ அவருக்கு யோசனை வந்தது. கடைசியில் அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். இன்றுதான் கடைசி. இன்றோடு பிஸ்னஸிலிருந்து ஓய்வு பெற வேண்டும். இனிமேல் வாழ வேண்டும், எனக்காக, என் மனைவிக்காக, என் குடும்பத்திற்காக என்று யோசித்தார். அப்போதுதான் கட்டிலுக்கு அருகில் இருந்த நாற்காலியில் யாரோ உட்கார்ந்திருப்பது போல் தெரிந்தது அவருக்கு. கதவை தாழ்பால் போட்டுவிட்டு தானே வந்தோம், இது யார் என்று தெரியவில்லையே, எப்படி உள்ளே வந்தார் என்று நினைத்தார். யார் நீங்கள், எப்படி உள்ளே வந்தீங்க என்று கேட்டார். அந்த உருவம் சொன்னது, நான் தான் மரண தேவதை, உன்னை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறேன் என்றார். அவர் திடுக்கிட்டு போனார். ஐயா சாமி, இப்போதான் வாழணும்னு முடிவு செஞ்சுருக்கேன். இப்போ போய் என்னை கூட்டிகிட்டு போக வந்திருக்கீங்களே, கொஞ்சம் அவகாசம் கொடுங்க ஐயா.
அவர் எவ்வளவோ பேசியும் மன்றாடி பார்த்தார். தன் செல்வத்தை எல்லாம் கொடுப்பதாக சொல்லியும் பார்த்தார். மரண தேவதை அவருக்கு செவி சாய்க்க மறுத்தது. அங்கிருந்து நகராமல் அவரை அழைத்துச் செல்ல ஆணி அடித்தார் போல் அப்படியே உட்கார்ந்திருந்தது. ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் அவகாசம் கொடுங்கய்யா, என் மனைவி குழந்தைகளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது, அதை முடித்துவிட்டு சென்று விடுகிறேன் என்று சொன்னார். அதற்கு மரண தேவதை ஒப்புக்கொள்ளவில்லை. அவர் கெஞ்சும் அழுகுரலில் கேட்டார். சரி, ஒரே ஒரு நிமிஷமாவது கொடுப்பீங்களா? உலகத்திற்கு நான் ஒரு குறிப்பு எழுதணும். மரண தேவதை ஒப்புக்கொண்டது. அவர் இப்படி எழுதினார். உங்களுக்கான நேரத்தை சரியான வழியில் செலவழித்து விடுங்கள். என்னுடைய அனைத்து சொத்துக்களையும் ஈடாக கொடுத்தாலும் கூட எனக்காக ஒரு மணி நேரத்தை கூட என்னால் வாங்க கொள்ள முடியவில்லை. இது ஒரு பாடமாக இருக்கட்டும். எனவே உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்தையும் வீணடித்து விடாமல் அனுபவித்து வாழ்ந்து விடுங்கள். அப்போது யாரோ கதவை பலமாக தட்டும் சத்தம் கேட்டது அவருக்கு. அவர் திடுக்கிட்டு கண் விழித்தார். விடிந்து வெகு நேரம் ஆகிவிட்டதை. அவர் எழுந்து போய் கதவை திறந்தார். பணியாளர் தான் வெளியே நின்று கொண்டிருந்தார். ஐயா, ரொம்ப நேரமாக கதவை தட்டுறங்க, நீங்கள் திறக்கவே இல்லை, பயந்துட்டேன், அதான் கொஞ்சம் பலமாக தட்டிட்டேன் என்று சொன்னான் பணியாளர். அவர் அவசரமாக திரும்பி தன் பெட்டுக்கு அருகில் இருக்கும் மேஜையை பார்த்தார். அங்கே அவர் எழுதிய குறிப்பு இல்லை. பேனாவும் எழுதப்படாத வெள்ளைத்தளம் தான் இருந்தது. ஆதலால் தயவு செய்து வாழ்க்கையை வாழுங்கள், நொடிக்கு நொடி கொண்டாடுங்கள், பேரானந்தமாக இருங்கள். மனைவி, குழந்தை, கணவன், அப்பா, அம்மா, உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், ஆடு, மாடு, கோழி, வயல்வெளி, பூச்செடிகள், இப்படி எல்லாவற்றிற்கும் நிறைய நிறைய நேரங்கள் ஒதுக்கி வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் ரசனையோடு அனுபவ அனுபவமாக ரசித்து ஜாலியாக வாழ முடிவெடுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.